இப்ப வேலை அது வந்து தனியார் வேலையில இருக்கிறவங்களா இருக்கலாம், வங்கிகளில் வேலை பார்ப்பவர்களாக இருக்கலாம், அல்லது வந்து அரசாங்க உத்தியோகம் உயர் பதவிகளில் இருக்கிறவர்களாக இருக்கலாம். எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்கு. பிரச்சனை இல்லாத இடமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி எல்லா இடங்களிலும் ஒருவருக்கு ஒருவர் பிரச்சனை கொடுத்து கொண்டேதான் இருக்கிறார்கள். அதுல இப்ப எல்லா மனிதர்களுமே வந்து ஒரு அரகண்டா அடமண்டா இருக்கிறது இல்ல. சில பேர் வந்து ரொம்ப அப்ராணியா சாதுவா நேர்மையாலாம் இருப்பாங்க. அந்த மாதிரி இப்ப நம்ம கிட்ட வந்து அரசாங்க உத்தியோகத்துல ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிறார். ஆஹ் அவங்க அது வந்து அது பெரிய டிபார்ட்மெண்ட். அந்த டிபார்ட்மெண்ட்ல இவங்க ஒரு உயரிய பதவியில் இருக்கிறாங்க. அது இவங்களுக்கு கீழே ஒரு பத்து நபர்கள் இவங்க வந்து இப்படி உட்காந்துருப்பாங்க. இவங்கள சுத்தி பத்து பேர் உட்காந்து வேலை பார்ப்பாங்க. அந்த மாதிரி இவங்க வந்து ஒரு உயரிய பதவியில் இருக்கிறாங்க. அதுக்கு மேலே இவங்களுக்கும் மேல ஒரு ரெண்டு கிரேட்ல ரெண்டு ஆபீசர்ஸ் இருப்பாங்க. அடுத்தது இவங்களுக்கு கீழே இவங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே இன்னும் நிறைய பேர் ஒர்க் பண்ணுவாங்க. இப்படி ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கிற ஒரு நபர் அவங்க வந்து உம் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலையிடம் வந்து பக்கத்துல ஏதாவது ஒரு பஸ் ஏறினா வந்து ஒரு நாலு ஸ்டாப்பிங்ல வந்து இறங்கி அலுவலகத்துக்கு வந்துடலாம். ரொம்ப வந்து ஒரு அமைதியான சூழல், ரொம்ப அமைதியானவர், நல்லவர், லஞ்சம் வாங்குவது இல்லை, அதை ஊக்கப்படுத்துவதும் இல்லை. அவரோட வேலையை போய் எனக்கு கவர்மெண்ட்ல சம்பளம் கொடுக்குறாங்க, நான் என் வேலையை நான் பார்த்துட்டு எனக்கு சம்பளத்தை வாங்கிட்டு நான் வீட்டுக்கு போய்க்குவேன் அப்படிங்கிற மாதிரி உள்ள ஒரு நபர். ஆனா அங்க இருக்கிறவங்க இவரால இவர் லஞ்சம் வாங்கினா, இவர் ஒரு உயர் அதிகாரி, இவர் லஞ்சம் வாங்கினாதான் இவங்க கீழே உள்ளவங்க எல்லாம் பல விதத்திலையும் சுரட சுரண்டி சு சூறையாடலாம். ஆனா இவங்க அதை செய்யல அப்படின்னா கீழே உள்ளவங்களுக்கு எல்லாம் அந்த வருமானம் பாதிக்கப்படுகிறது. அப்ப இவங்க என்ன சொல்றாங்க, நீ வாங்கிட்டு அதுல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தா நான் பதில் சொல்லணும், அதனால எனக்கும் வேணாம், என் இடத்துல நான் வேலை பார்க்குற இடத்துல அது வாங்கவும் கூடாது அப்படின்னு சொல்றப்போ இவங்க வந்து விரோதியாகிறார். அந்த எல்லாருமே வந்து சுரண்ட கும்பல் தானே. அப்ப வந்து அவங்க எல்லாருக்கும் மத்தியில இவர் ஒரு தனிநபர், இவரால வந்து சர்வை பண்ண முடியல, சமாளிக்க முடியல. அவங்க எல்லாரையும் எல்லாரும் சேர்ந்து இவருக்கு நாலு பக்கமும் குடைச்சல் கொடுக்குறாங்க. அதுல வந்து ஒரு ஒரு பெண்மணி வந்து கொஞ்சம் இவருக்கும் அடுத்த கிரேட்ல கீழே உள்ளவ, இவ என்ன செய்யறான்னா இந்த அதிகாரிக்கு மேலே உள்ள அதிகாரியோடு தகாத உறவில் இருந்து கொண்டு அவங்க வந்து எல்லாத்துக்கும் பிளெக்சிபிள். ஒரு பியூன் லெவல்ல இருக்கிறவனையும் கைக்குள்ளார வச்சுப்பாங்க, ஒரு அந்த அந்த ஆபீஸ்லயே ஒரு உயர் அதிகாரியாக இருப்பவரையும் கையில் வைத்துக் கொள்வார்கள். வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஆளினால் அழகுராஜா மாதிரி இவங்க தான் எல்லா வேலையும் பார்ப்பாங்க. இப்ப அந்த மாதிரி இவங்க வந்து இவருக்கு உயர் அதிகாரியை வந்து கைக்குள்ளார போட்டு வச்சுக்கிட்டு இவங்க என்ன செய்யறாங்க, அவர்கிட்ட சொல்லி கொடுத்து இவரை இம்சை செய்கிறார். அது வந்து பாத்தீங்கன்னா இது இந்த நிகழ்வு தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. ரொம்ப தாங்க முடியாத ஒரு இதுல வந்து வர்றாங்க நம்ம கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து ஒரு என்ன எனக்கு எனக்கும் அடுத்த லெவல்ல உள்ள ஒருத்தங்களால எனக்கு இவ்வளோ தொல்லைகள் இருக்கு, இதுல இருந்து சரி பண்ண முடியுமா, மீள முடியுமா அப்படின்னு கேட்கிறப்போ நிச்சயமாக அதற்கும் சில வழிமுறைகள் இருக்கிறது. அதாவது நம் மீது தவறே இல்லாத பட்சத்தில் எதிராளியை நம்ம என்ன செய்யலாம், அடக்கலாம். அவர்களிடமிருந்து நமக்கு வரும் தொல்லைகளை நாம் தடுத்து கொள்ளலாம். ஒருத்தன் கல்லை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, இப்படி உட்காந்துருந்தோம்னா நம்ம மேல உளுந்து அடிபட்டுக்கிட்டே இருக்கும். எதையாவது ஒரு அட்டையோ புத்தகத்தையோ தூக்கி இப்படி மறைச்சோம்னா அட்லீஸ்ட் நம்ம மேல படாமையாவது அந்த கல்லு கீழே விழுகும், அந்த கட்டையில பட்டு கீழே விழுகும் இல்லையா? இப்ப அது போலதான் அந்த தடை கட்டுதல் என்பது அவர்களுடைய தொல்லைகளை நம்ம என்ன செய்யணும், தடை கட்டணும். அது நம்மளை தாக்க வராம தடை கட்டும் போது என்ன ஆகும்னாக்க சில எந்திர மந்திர பிரயோகங்கள் பூஜை முறைகள் மூலியம் நம்ம வந்து என்ன செய்யலாம், அந்த அந்த ஒரு விஷயத்த நம்ம பண்ணிட்டு அந்த பிரச்சனைகளிலிருந்து நம்மை தற்காத்து கொள்ள முடியும். அவர்களுக்கு சில ஆலோசனைகள் வழங்கி சில வந்து மந்திரங்கள் வந்து உபதேசம் செய்து அதையும் அவங்களை வந்து சொல்ல வச்சு சில பூஜை முறைகள் கொடுத்து எதிரிகளை தடுப்பதற்கு ஸ்ரீ வாராகி பூஜை, பஞ்சமி பூஜை செய்து வழிபாடு செய்வது எப்படி என்பதையும் நம்ம சொல்லி கொடுத்து இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து அந்த நபர் இருக்காங்க இல்லையா, அந்த இவங்களுக்கு கீழே உள்ள அந்த நபர் வந்து இவரை வந்து தொல்லை செய்வதை இப்ப வந்து சற்று நிறுத்தி ஒரு கொஞ்சம் கொஞ்சமா தொல்லைகள் விலகிக்கிட்டே போகுதுங்க. அதை வந்து நம்ம இப்ப அதை செய்து கொடுத்தோம். இப்ப அதனாலதான் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருப்பவர்கள் இதை வந்து நீங்க வந்து எப்படி நீங்கள் சமாளிப்பது, எப்படி வந்து அந்த துஷ்ட மிருகங்களை எப்படி வந்து தடுத்து நிறுத்துவது என்பதை வந்து நீங்க என்னை நேரடியா சந்திச்சா உங்களுக்கு நான் வந்து அந்த பூஜை முறைகள் நான் உங்களுக்கு வழங்கி கொடுக்க முடியும். வந்து நீங்க வந்து ஆஹ் சனி ஞாயிறுல என்னை சந்திக்கணும் அப்படின்னா இங்க அசேஷம் பாரதிதாசன் நகர்ல இருக்கிற நம்மளுடைய பீடத்துல வந்து நீங்க என்னை சந்திக்கலாம். ஆனால் கட்டாயமாக முதல் நாளே உங்களுடைய ஆஹ் முன்பதிவினை செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஆஹ் வார நாட்கள்ல என்னை சந்திக்கணும் அப்படின்னா நீங்க என்னைக்கு நீங்க வரீங்களோ அன்னைக்கு முதல் நாள் அந்த முன்பதிவு கட்டாயம் அவசியமாக செய்து கொண்டு என்னை மூலிகை பணியில் சந்திக்கலாமா, அல்லது நம்முடைய லட்சுமாங்குடி மெயின் ரோடு, மரக்கடை மெயின் ரோட்டில் இருக்கிற நம்முடைய இந்த பார்வை அலுவலகத்தில் சந்திக்கலாமா என்பதை முன்னரே தெரிந்து கொண்டு நீங்கள் முன்பதிவினை செய்து கொண்டு வரவும். என்னுடைய ஆலோசனைகளுக்கு முன்பதிவு அவசியம்.